அரசு விரைவு போக்குவரத்து கழக பேருந்துகளின் கட்டணம் மாற்றி அமைக்கப்பட்டுள்ளது. அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். அரசு விரைவு போக்குவரத்து கழக பேருந்துகளின் கட்டணம் மாற்றி அமைக்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு போக்குவரத்து கழகங்களுக்கும் தனித்தனியான கட்டணம் இருந்த நிலையில் தற்போது அனைத்திற்கும் ஒரே கட்டணமாக மாற்றி அமைக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் அரசு விரைவு போக்குவரத்து கழகம் உள்பட எட்டு போக்குவரத்து கழகங்கள் செயல்பட்டு வருகின்றன. இந்த நிலையில் அனைத்து போக்குவரத்து கழகங்களுக்கும் ஒரே மாதிரியான கட்டணம் தற்போது மாற்றி அமைக்கப்பட்டிருக்கிறது. அரசு விரைவு போக்குவரத்து கழகம் குறைந்த கட்டணம் வசூலித்து வந்த நிலையில் தற்போது ஒரே மாதிரியான சீரான கட்டணம் வசூலிக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. கூடுதல் தகவல்களை தருகிறார் செய்தியாளர் பாலாஜி. பாலாஜி, விவரங்களை சொல்லலாம்.
அரசு விரைவு போக்குவரத்து கழகங்கள்ல தற்போது வந்து கட்டணம் என்பது வந்து முழுமையாக வந்து மாற்றியமைக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக இதுவரை ஒவ்வொரு போக்குவரத்து கழகங்களும் தனித்தனியாக கட்டண நிர்ணயம் இருந்த நிலையில் தற்போது அனைத்திற்கும் ஒரே கட்டணமாக மாற்றி அமைக்கப்பட்டுள்ளது. அதன்படி தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா குறிப்பாக அரசு விரைவு போக்குவரத்து கழகம், அப்புறம் மாநகர போக்குவரத்து கழகம்னா எட்டு போக்குவரத்து கழகம் செயல்பட்டு வருகிறது. இந்த எட்டு போக்குவரத்து கழகங்களுமே வந்து ஒவ்வொரு கிலோமீட்டருக்கும் வந்து குறிப்பிட்ட தொகையை வந்து கட்டணமாக வசூல் செய்ய வந்தக்கூடிய சூழ்நிலையில் ஒவ்வொரு மண்டலத்துக்குமே வந்து குறிப்பிட்ட கட்டணம் வந்து வித்தியாசம் வருவதாக தற்போது தொடர்ந்து வந்து ஒரு புகார் எழுந்தக்கூடிய சூழ்நிலையில் அனைத்து மண்டலங்களுமே குறிப்பிட்ட கிலோமீட்டர் வந்து ஒரே தூரம் வந்து கட்டணம் வசூலிக்க வேண்டும் என தொடர்ந்து கோரிக்கை எழுந்த அடிப்படையில் தான் தற்போது அரசு போக்குவரத்து கழகங்களிடையே ஒரே இடத்துக்கு வெவ்வேறு தூரம் கணக்கிடப்பட்டு கட்டணம் வந்து வசூல் செய்யப்பட்டு வந்த நிலையில் அதில் அரசு விரைவு போக்குவரத்து கழகம் மட்டும் தற்போது வரை வந்து குறைந்த கட்டணம் வசூலிக்கப்பட்ட சூழ்நிலையில் தற்போது அனைத்திற்கும் வந்து ஒரே கட்டணமாக தற்போது கட்டணம் வந்து மாற்றி அமைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக பொங்கல் பண்டிகை முதல் அரசு விரைவு போக்குவரத்து கழகத்தில் முப்பது ரூபாய் வரை கட்டணம் உயர்ந்ததாக தகவல் வெளியாகக்கூடிய சூழ்நிலையில் தற்போது கட்டணம் மாற்றி அமைக்கப்பட்டுள்ளதாக அதற்கான விளக்கத்தையும் தற்போது அரசு விரைவு போக்குவரத்து கழகம் சார்பில் தெரிவிச்சிருக்காங்க.
தகவல்களுக்கு நன்றி பாலாஜி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.